இன்றைய மன்னா ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியாக இதை தியானிக்கிறோம். கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி, இந்த வசனம் ஆரம்பிக்கவும் சொல்கிறது, அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி. எப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கியது? நேற்று தினத்துல பார்த்தோம், எலியாவோட ஜபத்தை கேட்டபொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கியது. அக்கினி இறங்கி விறகுகளையும் தகன பலிகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்கால் இருந்த தண்ணீரை நக்கி போட்டது. முற்றிலுமாக அந்த இடம் முழுவதையும் அக்கினி பட்சித்து போட்டது. இந்த அக்கினி கர்த்தரிடத்திலிருந்து இறங்கி வந்த அக்கினி என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய ஜபத்துக்கு பதிலாக கர்த்தரிடத்திலிருந்து வல்லமையான கிரியைகள் இறங்கி வரும். கர்த்தரிடத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வரும். கர்த்தரிடத்திலிருந்து வர அக்கினிக்கு முன்பாக எதுவும் நிற்க முடியாது. கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தினார், அக்கினியின் மூலமாக வெளிப்படுத்தினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்க ஜபத்தின் நிமித்தம் கர்த்தரிடத்திலிருந்து வல்லமையான கிரியைகள் வெளிப்படும். அது உங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா சவால்களையும் மேற்கொள்ள உதவி செய்யும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய ஜெபத்துக்கு நீர் பதிலாக அக்கினி அனுப்ப போகிறக்கா நன்றி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு உற்சாகத்தின் நாளாக இருக்கட்டும். கர்த்தர் பலப்படுத்தும், வழி நடத்தும், ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்வீராக. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுவீராக. உம்மிடத்துல இருந்து அக்கினி இறங்கி வரட்டும், வல்லமையான கிரியைகள் நடப்பிக்கப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.